என்னண்ணா இங்க?
தமிழக வெற்றி கழகம் சென்னை கிழக்கு மாவட்டம் மாதவரம் பகுதி சார்பாக பத்தொன்பதாவது வட்டத்தில் உள்ள அஹ், நண்பர்கள்லாம் சேர்ந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. எங்கள் வந்து தலைமையிலிருந்து ஆனந்த் சார் உத்தரவின்படி சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் பாலமுருகன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி முகாம் இங்கே நடத்தின்னு இருக்கோம். பத்தொன்பதாவது வட்டத்தில் மாதவரம் பகுதியை சார்ந்த பொதுமக்கள் எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. எல்லாம் இங்கே உறுப்பினர் சேர்க்கை அதிகப்படியாக நடந்துன்னு இருக்குது. போன வாரம்லாம் வந்து இங்கே எம்எம்டிஏல எம்எம்டி செகண்ட் மெயின் ரோட்டில் பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் அதிகபட்சமான உறுப்பினர்கள் சேர்ந்துருக்காங்க. எல்லாம் ஆர்வமாக இதில் சேர்ந்துருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தில். இந்த சின்ன மாத்தூரில் நம்ம த- நம்ம குழுவில் இருக்கிற தம்பிங்க எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக சே சேர்ந்து செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்காங்க. தளபதி பேரை சொன்னாலே நிறைய ஜனங்க வந்து சேர்றாங்க. இங்கே தமிழக வெற்றி கழகத்தில் சேர்றதுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க. ரொம்ப எதிர்பார்ப்போடும் இருக்கிறாங்க. எங்களுடைய கொள்கையும் த தளபதியே இருபத்தாறில் நாங்கள் சிஎம்மாக உட்கார வைக்கணும். அந்த ஒரு கோட்பாடோடு தான் நாங்கள் ஃபுல்லாக நம்ம ந மாதவரம் தலைமை சார்பாக இந்த பதினாலு வட்டத்துலேயே நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு எங்கள் பக்கபலமாக எங்கள் மாவட்ட தலைவர் அம்பத்தூர் ஜி பாலமுருகன் மாவட்ட மாவட்ட தலைவர் அவர் அவர் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்துட்டே இருக்கார். நீங்கள் போங்க, ஒர்க் பண்ணுங்கள், உங்கள் வட்டத்தில் ஒர்க் பண்ணுங்கள், உங்கள் பகுதியை பாருங்கள், நம்ம தளபதியை நம்ம ஜெயிக்க வைக்கணும், அதை மட்டும் டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நாங்கள் ஒரு ஒரு வட்டமாக போயிட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், அண்ணன் பாலமுருகன், அண்ணன் பாலமுருகன், தளபதி வெற்றி கழகம், தளபதி விஜய், தளபதி விஜய், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர் தளபதி விஜய், வருங்கால முதல்வர் தளபதி விஜய்.